நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சுமித்ரா அம்மா அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தீபாவளி தீப ஒளி திருநாள். அனைவருக்கும் உங்களுக்கு எழுதுகிற இந்த கடுதாசி வாயிலா தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். தீபாவளின்னாலே மக்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். எங்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும். இனிப்பு, பலகாரம், புது துணிமணி, பட்டாசு இதெல்லாம் சேர்ந்தது தான் தீபாவளி. வயசுல சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து குடும்பத்தில் குதூகலமாக கொண்டாடுற பண்டிகை. நாட்டின் அனைத்து பகுதிகளிலையும் மகிழ்ச்சியோடு கொண்டாடப்படுற பண்டிகை. இந்த தீபாவளி மாசில்லாத தீபாவளியா இருக்கட்டும். சூழல் பாதிக்கப்படாம கொண்டாடுவோம். நாம் சுவாசிக்கும் காற்று ஏற்கனவே மாசடைஞ்சிருக்கு. இது இன்னும் அதிகமாகாம பார்த்துக்கணும். கோயமுத்தூர் மாநகரம் தொழில் நகரம், நிறைய தொழிற்சாலைகள் இருக்கும் மாநகரம். அவை கக்கும் புகை, அதோட நாம தீபாவளி பண்டிகையை ஒட்டி வெடிக்கும் பட்டாசுகள், ராக்கெட்டு, பாராசூட்டு, அலங்கார வகை பட்டாசுகள், பாம் ரகங்கள், இவற்றில் காப்பர், காட்மியம், காரியம், துத்தநாகம், phosphorus, sulphur, potassium, carbon monoxide, nitrate உள்ளிட்ட பல ரசாயனங்கள் கலந்திருக்கு. இந்த வெடிகளை வெடிக்கும் போது வெளியேறும் புகையை மனிதர்கள் நாம சுவாசிச்சோம்னா மூச்சு திணறல் ஏற்படும், இயற்கைக்கும் பாதிப்பை உண்டாக்கும். சுமித்ரா அம்மா, வம்ப விலை கொடுத்து வாங்கிறது இதுதானா? இதனால தான் வெடி வெடிக்கும் நேரத்தை 2 மணி நேரமாக குறைச்சிருக்கு நீதிமன்றம். நம்ம தமிழக அரசு காலையில் 1 மணி நேரம், மாலையில் 1 மணி நேரம்னு பிரித்து கொடுத்துருக்கு. அந்த நேரத்தில் சின்ன பிள்ளைங்களுக்காக ஒரு 2 வெடி வெடிச்சிட்டு குடும்பத்தினருடன் உக்காந்து அளவலாவுவோம். வீட்டுக்குள்ள வந்ததும் வராததுமா ஒன்று தொலைக்காட்சி பெட்டி, இல்லை கைபேசி செல்போனை தூக்கிக்கிட்டு தனியாக உட்காந்துக்கிறோம். அதுவும் தவறு. 125 டெசிபலுக்கும் குறைவா ஒலிக்கும் பட்டாசுகளை வெடித்து மாசற்ற தீபாவளியா மாற்றுவோம். பாருங்க, கருமத்தம்பட்டி பக்கத்துல கிட்டாம்பாளைய கிராம மக்கள் இவ்வருடமும் பட்டாசு வெடிக்கிறது இல்லைன்னு முடிவு செஞ்சிருக்காங்களாம். ஏன் தெரியுமா? இவர்கள் பறவைகள் மீது நேசம் கொண்டவர்கள். இந்த ஊர்ல இருந்து வடுகப்பாளையம் போகும் சாலையில 9 ஆலமரங்கள் இருக்கான். நிறைய புளிய மரம், புங்க மரம், வேப்ப மரம்னு ஏகப்பட்ட மரங்கள் இருக்கான். இந்த ஆலமரங்கள்ல பழந்தின்னி வௌவால்கள் பல ஆண்டுகளா வசிக்குதான். பகல் நேரத்துல வௌவால்களும் மற்ற நேரங்கள்ல நிறைய பறவைகளும் வந்து உக்காருமா. பட்டாசு வெடிச்சா ஒன்று சத்தம், இன்னொன்று புகை மூட்டம் காரணமா இந்த பறவைகள் வௌவால்கள் சிரமப்படும்னு கடந்த 30 வருடங்களா பண்டிகைகளுக்கு பட்டாசு வெடிக்கிறது இல்லையா கிட்டாம்பாளைய மக்கள். எப்படி ஒரு பொது நோக்கு பாருங்க சுமித்ராம்மா. நாமளும் இப்படி சிந்திக்கணும். அப்புறம் நாம இந்த பண்டிகைக்காக நிறைய பலகாரம் பட்சணம்லாம் வீட்லேயும் செய்து வச்சிருப்போம், வெளியிலேருந்து அங்கங்கேருந்து வரும். அவற்றை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவணும். பலகாரம் பட்சணம் மட்டுமில்லை, நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கும் துணிமணிகள், பட்டாசு போன்றவற்றை தேவையுள்ளோருக்கு கொடுத்து உதவலாம். அதோட நிறைய இல்லங்கள் இருக்கு, முதியோர் இல்லங்கள், தாய் தந்தையற்ற குழந்தைகள் இல்லங்கள், அவர்களுக்கு நாம கொடுக்கலாம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்பாங்க. கொடுப்பதும் பெருமிதம், பெறுவதும் பெருமிதம்ங்கிறாங்க. இதன் மூலம் ஒரு மகிழ்ச்சியான தீபாவளியா இன்றைய தினம் மாறும். சரிங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.